பெற்றோர்கள் கவனத்திற்கு இந்த வீடியோ ஒரு விழிப்புணர்வு வீடியோ. இப்போ ரீசெண்ட் டைமில் நம்ம தமிழ்நாடு மட்டும் இல்லை, நம்ம இந்தியா முழுவதுமே பல்வேறு மாவட்டங்களில் குழந்தைகள், பெண்களுக்கு எதிராக நிறையா குற்றங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு. இதில் பேரண்ட்ஸ் என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது, அதே மாதிரி குழந்தைங்க ஸ்கூலுக்கு போகிறாங்க அப்படின்னா ஸ்கூலில் நம்ம என்ன பண்ணணும், அதே மாதிரி பெண்களை பொறுத்த மட்டும் இங்கே குழந்தைகள், பெண்கள் மேக்சிமம் பேரண்ட்ஸை பொறுத்த மட்டும் நம்ம 1லேருந்து 12 வரைக்குமே படிக்கக்கூடிய எல்லாருமே வந்து பெண்கள் தான், அதாவது குழந்தைகள் தான். அது ஆணாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும், இது வந்து என் குழந்தை அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லுவோம். ஆனால் ஒரு ஸ்டேஜுக்கு போனதுக்கு அப்புறமா என்ன ஆகும் அப்படின்னா அது குழந்தைங்க, இது வந்து அடல்ட் அப்படிங்கிற மாதிரி செப்பரேட் ஆகும். அப்படி பார்க்கும்போது நேற்றைய தினம் திருச்சியில், அதே மாதிரி அதுக்கு முன்னக்கூட்டி கிருஷ்ணகிரி, இன்னும் ஒரு சில மாவட்டங்களில் அரசு பள்ளி, ப்ரைவேட் ஸ்கூல், இந்த ரெண்டுலேயுமே வந்து மிஸ்ஸஸ் கரஸ்மெண்ட் வந்து நடந்திருக்கு. ஸ்கூல் டீச்சர்ஸ், அதே மாதிரி கரஸ்பாண்டர், பிரின்சிபல் எல்லாத்தையுமே வந்து காவல்துறை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஓகே, அப்படி இருக்கும்போது அஸ் ஏ பேரண்ட்ஸாக நம்ம என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது? ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்ன அப்படின்னா, ஒரு அதிகமாக ஒரு ஃபீஸ் பே பண்ணி ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில் சேர்க்கோம் அப்படின்னா அங்கே பாதுகாப்பு, குழந்தையோட பாதுகாப்பு உறுதியாக இருக்கா அப்படிங்கிற மாதிரி பேரண்ட்ஸ் தான் அதை கன்ஃபார்ம் பண்ணணும். நம்ம அதிகமாக ஃபீஸ் பண்ணுறோம், எல்லாமே நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து திங்க் பண்ணக்கூடாது. அதே மாதிரி கவர்மெண்ட் ஸ்கூலை பொறுத்த மட்டும் இப்போ ரீசெண்ட் டைமில் எல்லா ஸ்கூல்லுமே வந்து எல்லா ஸ்பெசிலிட்டி இருந்தாலுமே குழந்தையோட பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டியது பெற்றோருடைய கடமை. அதே மாதிரி ஆசிரியருடைய கடமை. வீட்டில் இருக்கிற வரைக்குமே ஒரு குழந்தை பேரண்ட்ஸோட கண்ட்ரோல். ஒன்ஸ் மார்னிங் 9 ஓ கிளாக்லேருந்து ஈவினிங் 4 ஓ கிளாக் வரைக்கும் ஸ்கூலில் மட்டும்தான் இருக்காங்க அப்படின்னா அந்த குழந்தையோட கண்ட்ரோல் வந்து டீச்சரோட கண்ட்ரோல். அப்போது ஒரு டீச்சர்ஸ் எப்படி இருக்கணும் அப்படின்னா முன் உதாரணமாக இருக்கணும். ஒரு குழந்தைக்கு எது பண்ணணும் எது பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையுமே ஷேர் பண்ணக்கூடியதான் பேரண்ட்ஸ் அண்ட் டீச்சர்ஸ். அப்படி இருக்கும்போது இப்போ நேற்றைய தினம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 4ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய குழந்தைகிட்ட கரஸ்மெண்ட் வந்து நடந்திருக்கு. அதே மாதிரி கிருஷ்ணகிரி மாவட்டத்துலையுமே வந்து ஒரு கிளாஸில் கரஸ்மெண்ட் நடந்திருக்கு, அதுவும் 3 டீச்சர்ஸ். அப்படி இருக்கும்போது ஒருத்தர் பண்ணுற தப்புனால அந்த சொசைட்டியில் டீச்சர்ஸுங்க ஒரு சமுதாயமே வந்து பாதிக்கப்படுது. நம்ம எப்படி காவல்துறை ஒருத்தங்க தப்பு பண்ணுறாங்க அப்படின்னா ஹோல் டிபார்ட்மெண்ட்டே நம்ம வந்து ப்ளேம் பண்ணுறோமோ அதே மாதிரி தான் ஒரு டிபார்ட்மெண்ட்டில் ஒருத்தர் பண்ணுனாங்க அப்படின்னா அந்த டிபார்ட்மெண்ட் ஹோல் டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணக்கூடிய எல்லா மேலுமே வந்து பாதிக்கப்படுதாங்க. ஓகே, அது மட்டும் இல்லாமல் இங்கே பெண்கள் மட்டும்தான் தப்பு, ஆண்கள் மட்டும்தான் தப்பு பண்ணுறாங்க, பெண்கள் தப்பு பண்ணலையா அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா ரெண்டு சைடுமே வந்து தப்பு இருக்க தான் செய்யுது. ஆண்களும் தப்பு பண்ணுறாங்க, பெண்களுமே வந்து தப்பு பண்ணுறாங்க. ஸோ நான் சொல்ல வர கருத்து என்ன அப்படின்னா, குழந்தைங்களை நம்ம ஸ்கூலுக்கு அனுப்புகிறோம், ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு வீட்டுக்கு வராங்க அப்படின்னா அன்றைய தினத்தில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி குழந்தைங்க கிட்ட நம்ம மனமிட்டு பேசணும். மார்னிங் அனுப்புகிறோம், வீட்டுக்கு வராங்க, வீட்டுக்கு வந்தோடனே ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு ஹோம்ஒர்க்கை பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லாமல் என்ன நடந்துச்சு, ஒரு ஃபீமேல் டீச்சர் இருந்தாங்க அப்படின்னா எப்படி அப்ரோச் பண்ணாங்க, திட்டுனாங்களா, எதுவும் சொல்லி கொடுத்தாங்களா, எதுவும் ஹோம் ஒர்க் சொன்னாங்களா, எதுவும் மிஸ்டேக் சொன்னாங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்கணும். இப்போ ஒரு மேல் டீச்சர்ஸ் வந்து அப்ரோச் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட வந்து என்ன பேசுனாங்க, என்ன சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி அதையுமே வந்து கேட்கணும். அப்படி நம்ம கேட்கும்போது இந்த மிஸ் வந்து இப்படி பேசுனாங்க, இந்த சார் வந்து எங்கிட்ட இப்படி நடந்தாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாமே வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணுவாங்க. அதே மாதிரி குழந்தைங்க சொல்ல வர விஷயத்த நம்ம காது கொடுத்து கேட்கணும். இப்போ உள்ள பேரண்ட்ஸ் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, எனக்கு ஒர்க் இருக்குன்னா அப்புறமா அம்மா ஃப்ரீ ஆகிட்டு நான் அப்புறமா கேட்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அசால்ட்டாக விட்டுரும். அப்படி நம்ம சொல்லும்போது குழந்தைங்களோட மனசில் வந்து ஒரு பாதிப்பை வந்து ஏற்படுத்தும். ஸோ ஸ்கூல் போயிட்டு வராங்க அப்படின்னா ஃப்ரீயாக நீங்கள் மனம் விட்டு பேசுங்க. நீங்கள் மனம் விட்டு பேசுனீங்க அப்படின்னா குழந்தைங்க தாராளமாக அன்னைய தினத்தில் மார்னிங் ஸ்கூல் வேனில் நடந்ததுலேருந்து வீட்டுக்கு வர்ற வரைக்குமே என்ன நடந்துச்சோ எல்லாத்தையுமே வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணுவாங்க. அதே மாதிரி இப்போ 6 to 12 வரைக்கும் பெண்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்கக்கிட்டையுமே வந்து கவர்மெண்ட் ஸ்கூலாக இருக்கட்டும், ப்ரைவேட் ஸ்கூலாக இருக்கட்டும், ரெண்டு ஸ்கூலாக இருக்கட்டும், எந்த ஸ்கூலாக இருந்தாலுமே நீங்கள் பேரண்ட்ஸ் வந்து பெண்களாக இருந்தாங்க அப்படின்னா கொஞ்சம் கேர் எடுத்து பாருங்கள். அப்படி கேர் எடுத்து பார்க்கும்போது மட்டும்தான் அம்மா கிட்ட இந்த விஷயத்த சொல்லணும், அப்பா கிட்ட இந்த விஷயத்த சொல்லணும், அம்மா எதுவுமே சொல்ல மாட்டாங்க, திட்ட மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தாழ்வு மனப்பான்மை இல்லாமல் போல்டாக உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணுவாங்க. அது தப்போ சரியோ, தப்பாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இது வந்து தப்பு, இது இப்படி பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து சொல்லணும். இது வந்து சரி, நீ பண்ணது கரெக்டு தான் அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்க அப்படின்னா அந்த பெண்கள் வந்து எந்த விதமான மறைமுகமும் இல்லாமல் ஈஸியாக வந்து உங்களை அப்ரோச் பண்ணுவாங்க. ஓகே, அதே மாதிரி நிறைய விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஷேர் பண்ணணும். இது நல்லது, இது கெட்டது, அது பேரண்ட்ஸு அப்பாவாக இருக்கட்டும் அம்மாவாக இருக்கட்டும், இது பண்ணணும், இது பண்ணக்கூடாது, இந்த சாரி இப்படி நடந்தாங்க அப்படின்னா என்கிட்ட வந்து சொல்லணும், இந்த டீச்சர் இப்படி பேசுனாங்க அப்படின்னா என்கிட்ட வந்து சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் அன்பாக வெளிப்படுத்துனீங்க அப்படின்னா அந்த அன்பின் மூலமாக குழந்தைங்கள் எல்லாமே வந்து உங்ககிட்ட எல்லா விஷயமும் வந்து ஷேர் பண்ணுவாங்க. அதே மாதிரி இது ஸ்கூல் மட்டும் கிடையாது, நம்ம பேரண்ட்ஸுமே வந்து இப்போ ஒரு சில மிஸ்டேக் பண்ணுறாங்க, அது உங்களுக்கே தெரியும். அதே மாதிரி சொந்தக்காரங்களை பொறுத்த மட்டும் இல்லை, இது மாமா, இது சித்தப்பா, இது அண்ணன், இது தம்பி அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் அவங்களுமே என்ன பேசுகிறாங்க, என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி அதையுமே நம்ம கவனத்தில் வந்து எடுத்துக்கிறணும். அதை விட்டுட்டு தெரிஞ்சவங்க தான், இது அண்ணன் தான், இது சித்தப்பா தான், பெரியப்பா தான் அப்படிங்கிற மாதிரி அதையுமே வந்து நம்ம கண்டுக்கிறாமல் இருக்கக்கூடாது. ஒரு பெண் குழந்தை இருக்க அப்படின்னா அன்னைக்கு மார்னிங்ல இருந்து நைட்டு நம்ம கூட இருக்கிற வரைக்குமே வந்து நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணி என்ன நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி எல்லா டேட்டாவுமே வந்து நம்ம கேட்கணும். அதே மாதிரி குழந்தைங்களோட அந்த உணர்வுக்கு வந்து நம்ம மதிப்புணர்வு வந்து கொடுக்கணும். ஒரு குழந்தை ஒரு விஷயம் சொல்ல வருது அப்படின்னா காது கொடுத்து கேட்கணும். அதை விட்டுட்டு எனக்கு ஒர்க் இருக்குன்னு அப்புறமா கேட்க அப்படிங்கிற மாதிரி நம்ம குவைட் பண்ணக்கூடாது. குழந்தைங்ககிட்ட நம்ம அன்பாக பேசணும், எரிஞ்சு விழக்கூடாது. மேபி இதையெல்லாம் தாண்டி ஒரு குழந்தை அஃபெக்ட் ஆகுது, கரஸ்மெண்ட் நடக்கு அப்படின்னா டோல் ஃப்ரீ எண் 1098. இந்த நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணினீங்க அப்படின்னா ஆப்போசிட்டில் அதிகாரி பேசுவாங்க, ஆஃபீஸர் பேசுவாங்க. உங்களுக்கு என்ன நடந்துச்சோ அதை தைரியமாக போல்டாக வந்து பேசுங்க. குழந்தைகளோட பாதுகாப்பு, பெண்களுடைய பாதுகாப்பை நம்ம கவனமாக வந்து ஹேண்டில் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் 18+ தாண்டி பெண்களுடைய பாதுகாப்பு பற்றியுமே நம்ம அடுத்த வீடியோ தொகுப்பில் வந்து பார்க்கலாம். ஸோ பேரண்ட்ஸ், நீங்கள் மிஸ்டேக் பண்ணாதீங்க. குழந்தைங்க விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. படிக்க வேண்டியது வைக்க வேண்டியது நம்முடைய கடமை. அதே மாதிரி அந்த குழந்தைக்கு என்ன நடக்கோ அதையுமே காது கொடுத்து கேட்டு அதனுடைய பாதுகாப்பை செய்ய வேண்டியது நம்முடைய கடமை. நம்ம தான் நம்ம குழந்தைங்களை வந்து பார்க்கணும். நன்றி.